வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அறிஞ்சு பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிஃபிக் வேதிக்க முறையில முறையில் தத்துவம் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக கர்மா எப்படி நமக்கு வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறதுக்கு துல்லியமாக பார்த்து கொண்டு இருக்கிறோம் அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தனுசு ராசியோட தன்மையை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் எந்த எந்த மூட நம்பிக்கையில் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ள உள்ளது வாரம் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம் அதே மாதிரி இந்த தனுசு ராசியை பத்தி பார்க்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பது ராசியாக ஒன்பதாவது ராசியாக தனுசு வருகிறார் அது ஒரு எத்தவையோ ஒரு தன்மை வாய்ந்தது அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி செயல்படும்றத நான் டீட்டெயிலாக பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்ச வீடியோஸை அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இப்போ பாத்தீங்கன்னா தனுசு ராசி ஒன்பதாம் வீடாக காலபுருஷ தத்துவத்தில் வருவதனால் ஒன்பதுன்னு என்று சொல்லப்படுகிற யோகஸ்தானம் ஆன்மீகஸ்தானம் தர்மஸ்தானம் என்று குறிக்கக்கூடிய விஷயத்தை ஆளுமைப்படக்கூடிய ஒரு ராசியாக வருகிறார் குரு தான் அதோட அதிபதியாக வருகிறார் சோ தான் பன்னெண்டு ராசிகளிலேயே மிகவும் திருட்பலம் சுபத்துவம் நிறைந்த ஒரு வீடு கோயில் போன்ற ஒரு வீடு எந்த கிரகமும் தனுசுல இருக்கும் பொழுது நாம கோயில் போனோம்னா எத்தகைய ஒரு மனநிலைக்கு நாம வருவோமோ அது மாதிரி ஒரு மனநிலையிலிருந்து செயல்படக்கூடியதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் சோ பன்னெண்டு ராசிகள்ல வந்து ஒன்பதாம் ராசியாக வரக்கூடிய தனுசு அத்தகைய ஒரு கிரகங்கள் எந்த அளவுக்கு கிரகங்கள் அங்க அது இருக்குமோ அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் அந்த கிரகங்கள் சுகத்துவம் அடைந்து திருப்பலம் பெற்று நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அவர் வந்து உபயராசியாக வருகிறார் அதே சமயத்தில் நெருப்பு ராசியாக வருகிறார் ஸோ சிம்மம் மேஷம் போல தனுசும் நெருப்பு ராசி ஸோ கிரகங்கள் அங்கு இருப்பது பார்த்தீங்கன்னா நல்லா விறுவிறுண்டு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு விஷயங்கள் நெருப்பில் இருந்தால் எப்படி ஒரு கிரகம் செயல்படுவோ அந்த அளவுக்கு ஃபாஸ்டாக வேகமாக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வீடாக தனுசு ராசி வருகிறது அது பாத்தீங்கன்னா என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளடக்கியதுன்னு பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தின் நாலு பாதமும் பூராட நட்சத்திரத்தின் நாலு பாதமும் உத்திராட நட்சத்திரத்தின் ஒரு பாதமும் தான் தனுசு ராசி அந்த ராசியின் அதிபதியே குரு குரு என்பது மிகப்பெரிய ஒரு சுபகிரகம் அந்த சுபகிரகத்தின் வீடு மிகப்பெரிய ஒரு கோயில் போன்ற ஒரு வீடாக நாம இந்திய வேத ஜோதிடத்தில் கருதப்படுகிறது சரி ஒரு ஒரு கிரகம் எப்படி இருந்து செயல்படுங்கிறப்போ குருவே தனுசு இருக்கும் பொழுது ஆட்சி பலம் பெறுகிறது தனுசு வலு பெறுகிறது குருவின் தர்ம சிந்தனை குருமார் போல ஒரு எண்ணங்கள் அடுத்தவங்க கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு அமைப்பு நிதி நிலைமை பினான்சியல் விஷயங்கள் பணம் பேங்கிங் சிட் ஃபண்ட்ஸ் சொல்லி கொடுக்கும் வேலை குருமார் போல் செயல்படுகிறது கோச் டீச்சர் ப்ரொஃபசர் அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே வலு நமக்கு தெரிஞ்சுக்கணும் குரு வந்து தனுசுல இருக்கிறது அருமையான விஷயம் அதே மாதிரி சனி தனுசுல இருக்கிறது பாத்தீங்கன்னா சனிக்கு அருமையான விஷயம் ஏன்னா குரு தனுசோட வீட்டில் எந்த கிரகமும் இருந்தாலும் திருப்பலம் பெறுகிறதுன்னு நம்ம பார்த்தோம் தனுஷு சனிக்கு நல்ல விஷயம் ஆனா தனுசு வந்து கொஞ்சம் பாவத்தும் அடைகிறது சனியின் இருப்பு நாள் சனி எந்த இடத்துல இருந்தாலும் கெடுப்பாருங்கிறது நமக்கு தெரியும் இருந்தாலும் சனி திசைக்கு நல்லது சரி செவ்வாய் தனுசுல இருக்கும் பொழுது அருமையான பலன் ஏன்னா செவ்வாயும் குருவும் அதிநட்பு கிரகங்கள் செவ்வாய் தனுசுல இருக்கும் பொழுது செவ்வாய் புனித புனிதப்பட்டு செவ்வாய் திசை ரொம்ப நல்லா இருக்கும் செவ்வாயின் காரத்துவங்கள் வந்து தூக்களாக இருக்கும் தவறு இல்லை சுக்கரன் தனுசுல இருக்கும் பொழுது அவ்வளவு சரியில்லை ஆனால் சுக்கரனும் குருவும் நண்பர்கள் கிடையாது தேவகுரு அசுர குரு என்று எதிர்மறை தன்மைகள் வாய்ந்ததுங்கிறது அவன் தெரிஞ்சுக்கணும் சோ குரு வீட்டிலும் குரு சுக்கரன் வீட்டுல இருக்கிறதும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆக இருந்தாலும் ஒரு சுபகிரகம் சுபகிரம் வீட்டுல இருக்கும் பொழுது சில திருட்பலம் பெறுவதனால் ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும் தவறில்லை அதே சமயத்தில் புதன் தனுசுல இருக்கும் பொழுது புதன் சுபத்துவம் அடைந்து திருட்பலம் பெற்று புதனின் காரத்துவம் ஆகிய அறிவு அறிவு சார்ந்த விஷயங்கள் அறிவு கூர்மை புத்திசாலித்தனம் பேச்சுத்திறன் எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து நல்லா இருக்கும் அவர் வந்து மிதனத்துக்கு ஏழாம் பார்வையாக கனெக்ட் ஆகி மிதுனம் வலுப்பெறுகிறது என்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும் ஞானம் அறிவு ஜோதிடம் பேச்சாற்றல் முயற்சி எல்லாமே நல்லா இருக்கும் அதே மாதிரி சூரியன் வந்து தனுசுல இருப்பது அருமையான விஷயம் சூரியனுக்கும் குருவுக்கும் அதி நட்பு உறவு உண்டு சூரியன் த தனுசுல இருக்கும் பொழுது சூரிய தசை அருமையாக இருக்கும் சூரியனின் காரத்துவங்கள் தூக்களாக இருக்கும் தவறு இல்லை சந்திரன் தனுசில் இருக்கும் பொழுது ச தனுசு ராசிக்காரர்களாக ஆகிறீர்கள் தவறு இல்லை ஜாதகரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்மீக உணர்வுகளும் நல்ல குணங்களும் இணைந்தவராக இருப்பார் தனுசு ராசி அருமையான ஒரு ராசி தனு சந்திரன் மனோகாரகனாக இருப்பதனால் மனமே வந்து மனோகாரகனே வந்து தனுசு ராசி என்று சொல்லப்படுகிற ஒரு புனித பெற்ற ஒரு வீட்டில் இருப்பது எந்த விதத்திலையும் பாவகிரகத்தின் சேர்க்கை இல்லாத பட்சத்தில் ஜாதகர் ஒரு தன்மையான பர்சனாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இதே ராகு கேது தனுசுல இருக்கும் பொழுது தனுசு கெட்டு ராகு கேது புனிதம் அடைகிறது கோந்தண்ட ராகு என்று சொல்லப்படுகிற குருவில் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படி செயல்படும் அதுவும் தவறில்லை குருவை போலயே ராகு திசையும் குரு கேது திசையும் செயல்படும் ஏன்னா சாயா கிரகங்கள் வந்து எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு அதிபதி போல் தான் உண்மை இதுதான் ஒரு ஒரு கிரகமும் தனுசுல இருக்கக்கூடிய தன்மை அது உங்களுடைய ஜாதகத்தில் தனுசு எத்தனாவது வீடாக வருகிறது நீங்க எந்த லக்னத்தில் இருக்கிறீங்கிற பொறுத்து அமைகிறது நீங்க வந்து மிதன லக்னமா இருந்தா தனுசு ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற வாழ்க்கை துணை பார்ட்னர்ஷிப் நண்பர்கள் போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு பாவமாக வருகிறது அந்த தனுசு எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க நீங்க எந்த லக்னத்துல இருக்கீங்க பொறுத்து நம்ம பலன்களை எடுக்க முடியும் தான் வந்து ஜாதகத்தில் தனுசு என்கிற ராசி உங்களுடைய ஜாதகத்தில் தாக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைகிறது அது எத்தகைய ஒரு அமைப்பில் இருக்குங்கிறது நீங்களே பார்த்து பலன்களை எடுத்துக்கலாம் மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்